வணக்கம். புயலின் கோரத்தாண்டவம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. புயலின் கோரத்தாண்டவம். இதயம் குலை நடுங்க பலத்த மழை இடியும் புயலும் கோரமாய்த் தாக்க. இதயம் குலை நடுங்க பலத்த மழை இடியும் புயலும் கோரமாய்த் தாக்க. இருளும் மழையும் கலந்த வானின் கோலம் இரும்பு வேகமெடுத்த காற்றின் வீரிய தாண்டவம். இருளும் மழையும் கலந்த வானின் கோலம் இரும்பு வேகமெடுத்த காற்றின் வீரிய தாண்டவம். உலுக்கியது மக்களை காவு கொண்டது உயிர்களை. உலுக்கியது மக்களை காவு கொண்டது உயிர்களை. 400 பேருக்கு மேல் பலி, கிராமமே காலியாச்சு. புயலின் கோரத் தாண்டவம் தந்தது பேரழிவை. 400 பேருக்கு மேல் பலி, கிராமமே காலியாச்சு. புயலின் கோரத் தாண்டவம் தந்தது பேரழிவை. பேய்க்காற்று முறித்தது மரங்களை, சிதைத்து விட்டது மனங்களை. பேய்க்காற்று முறித்தது மரங்களை, சிதைத்து விட்டது மனங்களை. ஊரையே உலுக்கி உடமையை சுருட்டி உயிரினை குடித்து ஏப்பமும் விட்டது. ஊரையே உலுக்கி உடமையை சுருட்டி உயிரினை குடித்து ஏப்பமும் விட்டது. மடி தாங்கிய மண்ணே இடியாகி தீரா பசி கொண்டு இழுத்துச் சென்றதே பாதாளத்துக்கு. மடி தாங்கிய மண்ணே இடியாகி தீரா பசி கொண்டு இழுத்துச் சென்றதே மக்களை பாதாளத்துக்கு. வீடுகளெல்லாம் கூடுகளாச்சு, வீட்டின் கூரைகள் கூறுகளாச்சு. வீடுகளெல்லாம் கூடுகளாச்சு, வீட்டின் கூரைகள் கூறுகளாச்சு. மானிடமெல்லாம் மண்ணுக்கு இரையாச்சு. மானிடமெல்லாம் மண்ணுக்கு இரையாச்சு. நாட்டினை புரட்டி போட்ட பினாமியால் நாடே சோகமாச்சு. நாட்டினை புரட்டி போட்ட பினாமியால் நாடே சோகமாச்சு. நாடே சோகமாச்சு. நன்றி, வணக்கம்.